Hi friends, welcome to my channel. மக்காச்சோளம் குடமிளகா வச்சு ஹோட்டல் ஸ்டைலில் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, 3 ஸ்பூன் திருமின தேங்காய், பொடியாக நறுக்குன 2 தக்காளி பழம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயம், வெங்காயம் லைட்டாக வதங்கின பிறகு அரை கப் நல்லா ஃப்ரெஷ்ஷான மக்காச்சோளத்தை ஆட் பண்ணிக்கோங்க. மக்காச்சோளத்தை ஒரு 3 மினிட்ஸ் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் வத்தல் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ இதில் 1 கப் குடமிளகாய் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மசாலா கூட அந்த குடமிளகாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். குடமிளகா நல்லா வதங்கிட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கப் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிய ஆரம்பிச்சிட்டு லாஸ்ட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி கொத்தமல்லியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் ஸ்டைலில் கொடமிளகா மக்காச்சோளம் கிரேவி ரெடி ஆகிட்டு சாதம் சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. வீட்டில் மக்காச்சோளம் கொடமிளகா தான் நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.